ஏன் 19ல ஜெயிக்குமா? 21 11ல உங்க ஆட்சி தான் ஜெயிச்சோமா? 16ல உங்க தயவு தான் நாங்கள் ஜெயிச்சோமா? 2006ல 2011 உங்க ஆட்சி தான் உங்க தயவு தான் ஜெயிச்சோமா? நாங்க என்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்த்து நின்றதோ அப்போதெல்லாம் நான் வெற்றி பெற்றிருக்கிறோம். நீ சொல்றியே இடஒதுக்கீடை பற்றி பேசுகிறியே, நீ சேர்ந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி கேட்கிற கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லு, மழுப்பாத. நீ சேர்ந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அந்த இடஒதுக்கீடுக்கு தேவை என்ன? ஜாதிவாரி கணக்கெடுப்பு. பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுது? நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மாட்டோம். என்ன பித்தலாட்டம்? என்ன பித்தலாட்டம்? இதுக்கு என்ன விளக்கம் சொல்ற? சொல்லு சொல்லு பாப்போம். பாரதிய ஜனதா கட்சி ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மாட்டோம். நீ என்ன சொல்ற? நடத்தணும்ன்ற. யாரோட கூட்டணி? மோடியோட கூட்டணி. மோடி என்ன சொல்றாரு? நான் நடத்த மாட்டேன். இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொன்னது யாரு? டிடிவி. கொடுக்க கூடாதுன்னு சொன்னது யாரு? ஓபிஎஸ். இப்ப யார் கூட கை கட்டி பிடிக்கிற? அந்த ஓபிஎஸ் டிடிவி மேடையில கட்டி பிடிக்கிற. இன்னொரு கூட்டணி கட்சி தீர்மானம் போடுகிறது. அப்படி யாரை ஏமாத்துற? அந்த சமுதாய மக்களுக்கு எதுவும் தெரியாதா? யாரை ஏமாத்துகிறாய்? இந்த இரட்டை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று சொல்லி இன்று வரை இந்த நிமிஷம் வரை இப்பயும் கடந்த வாரம் தேர்தல் ஆணையத்தில் இரட்டை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட துரோகி உற்ற நண்பரை போல நம் தோள் மீது கை போட்டு கட்டி பிடித்து சிரித்துக் கொண்டு தலையில வைத்து ஆசீர்வாதம் செய்து, தலையில கையை வச்சவெல்லாம் போயிட்டான். சசிகலா தலையில கை வச்சா அதோ போச்சு. ஓபிஎஸ்ல வச்சா அதோ நடுரோட்ல நடுத்தரத்துல சந்தி நல்ல காலம் நம்ம அண்ணன் கிட்டே போல. நான் கூட முதல் முதல்ல எம்பிஐ போனோம் நேற்று சொல்லியிருந்தேன். எம்பிஐ போன உடனே முதல் நாள் போயிட்டு கையெழுத்து போட்டு அந்த ஆள் அப்படியே உள்ள வந்தார். சென்ட்ரல் ஹால் நடந்து வந்தா நானும் தம்பி திடீர்னு அப்படியே எதிர்க்க வராரு. அங்கெல்லாம் வந்து இங்க பெரிய மந்திரிலாம் இங்க ஒரு கவுன்சில் தான் பார்த்தா 10 போலீஸ் கூட்டின்னு போவான். அங்கெல்லாம் பார்லிமெண்ட்ல அப்படிதான் மந்திரி தனியா போவார், பிரைம் மினிஸ்டர் திடீர்னு பார்த்தா எதிர்க்க வராரு. இப்போ புரியுது நல்ல காலம் என்ன கையில வச்சோம் அப்படின்னு நம்ம தோல்ல தட்டி கொடுத்தாங்க. நல்ல காலம் தள்ள வச்சுதான் முடிஞ்சு போச்சு. நானே அன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டு வந்துருக்கலாம். அவரு என்ன பண்ண நம்மளே ராஜினாமா பண்ணிருக்கலாம். இது நல்ல காலம் தோல்ல தட்டினாரு. ஆனா அன்புமணிக்கு இந்த இடஒதுக்கீடை பத்தி பேசுவதற்கு அருகதை கிடையாது. நீ எப்ப பேசியிருக்கிற 10 புள்ளி பத்தி யாரை பார்த்த? முதலமைச்சர் பார்த்தியா? அமைச்சர்களை பார்த்தியா? எங்களை யாரையா பார்த்தியா? ஒரு போன்ல கேட்டிருக்கியா? என்ன தெரியும் உனக்கு? நாடகம் நடிப்பதற்கு மட்டும்தான் தெரியும். இப்ப பேசுற 10.5 கொடுத்ததால் துரோகம் செய்யணும் போன்ல அழுதிய எங்க அப்பாவுடைய கனவு அப்பனும் புள்ளி நடிக்கிறார் போன்ல. இவர் அழுகுறாரா, அவர் கேட்கிறாரா, அவர் தாளாட்டுறாரா, இவர் பாடுறாரா, எது யார் நடிக்கிறது? ஆகவே யார் வேணுமானாலும் பேசலாம், ஆனால் அன்புமணி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை. இடஒதுக்கீட்டை பற்றி பேசுவதற்கு இந்த அன்புமணிக்கு துளியும் தகுதி இல்லை. அனாவசியமாக பேசினா நாங்களும் நிறைய பேச வேண்டி வரும். நீ பேசினா நான் உள் விஷயத்தை இன்னும் நிறைய பேச வேண்டி வரும். நான் பேசினா நான் வாயை திறந்த அசிங்கமாயிடும், பல உண்மைகளை பேச வேண்டி வரும். இந்த இடஒதுக்கீடுக்கு வேண்டாம். என்ன சொன்னார் என்பதை நான் சொன்னால் மிகப்பெரிய அசிங்கமாயிடும். ஒரு கட்டத்தில் நான் சொல்றேன், இது அமல்படுத்த முடியாது, நீங்கள் வைக்கிற கோரிக்கையின்படி நான் அமல்படுத்த முடியாது, செய்தால் நீதிமன்றத்திலே இது ரத்தாகிவிடும், செல்லாது என்று நான் சொன்னேன். அதற்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, போனா போட்டோம், நீ அறிவி. அப்ப என்ன அர்த்தம்? உண்மையிலேயே உனக்கு அந்த சமுதாய மக்களுக்கு அந்த 10.5 வர வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. சும்மா அறிவி அறிவி, அது போனா போட்டோம். இப்ப என்ன அப்பயும் இப்படிப்பட்டவர் இப்படி சொல்றாரு, ஷாக்கு சொன்ன வார்த்தை. ஆகவே ரொம்ப பேசாத, ரொம்ப பேசினா நான் ரொம்ப பேசுவேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.